விக்கிரமாதித்த கதை. கதை 63. கதை தொடர்கிறது. இருவரும் பிரதிட்டைபுரி வந்து ஆதிமூலனின் வீட்டிலேயே 4 நாட்கள் தங்கியிருந்தார்கள். சஞ்சீவ மடத்தையைப் பற்றி விக்கிரமாதித்தன் வசாரித்தது விட்டு, ஆதிமூலா, நான் தங்கமாபுரி பட்டணங்காண புறப்படுகிறேன். நான் திரும்பி வரும் வரையில் நீ வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. நீதான் தங்காபுரி பட்டணம் கண்டு வரப்போயிருப்பதாகவே ஊரார் கருத வேண்டும் என்று கூறிவிட்டு வேதாளத்தின் மீதேறிக் கொண்டு புறப்பட்டான். அப்பொழுது விக்கிரமாதித்தன், என் அன்புக்குரிய வேதாளமே, தங்கமாபுரி பட்டணத்தின் இருப்பிடம் உனக்கு தெரியுமா என்று கேட்டான். அதற்கு வேதாளம், அரசே, நான் போகாத திசையில்லை. ஆனால் இப்பேரைக் கேட்டதேயில்லை என்று சொன்னது. விக்கிரமாதித்தன் மனவருத்தமுற்றபடி வேதாளத்தின் தோளிலேறியபடி சென்று கொண்டிருக்கையில் ஒரு கானகம் மனித சஞ்சாரமில்லாமலிருப்பதைக் கண்டான். நிர்மானுஷ்யமான அக்கானகத்தை விக்கிரமாதித்தன் சுற்றி பார்க்கையில் அதன் நடுவே ஒரு வெட்ட மைதான வெளியும் தாமரை பொய்கையும் தென்பட்டன. அந்த வெட்டவெளியின் நடுவே ஒரு அக்கினி குண்டத்தில் ஒரு இரும்பு கொப்பரையில் நெய் தளதளவென்று கொதித்துக் கொண்டிருந்தது. இதென்ன வினோதம் என்று விக்கிரமாதித்தன் கேட்டான். வேதாளம் தன் கூர்மையான கண்களால் ஊடுருவி நோக்கி, பூமானே, இந்த கானகத்தில் 7 ரிஷிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இவ்விடம் வந்து தினம் ஒருவர் முறைப்படி இந்த கொப்பரை நெய்யை அக்கினி மூட்டி அதை கொதிக்கும்படி செய்து அதற்கு சமீபமாய் இருக்கிற தாமரை பொய்கையில் குளித்துவிட்டு அக்கினி குண்டத்தருகில் வந்து 3 தரம் சுற்றி அந்நெய் கொப்பரையில் பாய்வார். மற்ற 6 முனிவர்களும் அந்த தாமரை பொய்கையில் குளித்துவிட்டு 7 தாமரை இலைகளை பறித்துக் கொண்டு அக்கினி குண்டத்தருகில் வந்து அக்குண்டத்தைச் சுற்றி 7 இலைகளையும் விரித்து முன் நெய்யில் விழுந்த ரிஷி பேரைச் சொல்லி அழைப்பார்கள். உடனே அந்த ரிஷி உயிர் பெற்று எழுந்து புதுத்தேகம் பெற்று வந்து 7 இலையிலும் 7 ரிஷிகள் உட்கார்ந்து கொண்டு கொப்பரையில் ரிஷியின் பழைய தேகம் வெந்ததும் சதை முதலான நெய்கள் யாவையும் இலைகளில் வடித்து எழுவர்களும் அருந்தின. பிறகு தங்களிருப்பிடத்திற்கு கடும் தவம் புரிய செல்வார்கள். இவ்வாறாக 7 ரிஷிகம் தினமொருவர் நெய்யில் விழுவதும் எழுப்புவதும் தங்கள் தசையை தாங்களே தின்று மற்ற வேலைகளில் தவத்திலிருக்கிறதுமாக வெகுகாலம் நடந்து வருகிறது. இப்போது இன்றைய முறையாகிய ரிஷி அப்பொய்கையில் குளித்துவிட்டு வருகிறார் என்று வேதாளம் சொல்லியது. விக்கிரமாதித்தனுக்கு உடனே ஓர் யோசனை உதித்தது.
நாம் தங்கமாபுரி பட்டணம் காண நமது தசையை இந்த ரிஷிகளுக்குக் கொடுத்து அவர்களால் தெரிந்து கொண்டு விட வேண்டுமென்று வேதாளத்திடம் சொல்லிவிட்டு ஓமகுண்டத்தருகே சென்றான். ரிஷியும் குளித்துவிட்டு ஓமகுண்டத்தருகே வந்து 3 முறை சுற்றி நெய் கொப்பரையில் விழும் சமயத்தில் அவர் கரத்தை பற்றி அப்புறப்பத்திலிழுத்துவிட்டு அந்நெய் கொப்பரையில் விக்கிரமாதித்தன் பாய்ந்தான். அரசன் விழுந்ததைக் கண்டு அதிசயித்த முனிவர் மற்ற முனிவர்களிடம் அதைச் சொல்ல வேண்டுமென்றெண்ணிக் கொண்டிருந்தார். அந்த சமயம் மற்றமுள்ள 6 முனிவர்களும் குளித்துவிட்டு 7 தாமரை இலைகளை பறித்துக் கொண்டு அந்த நெய் கொப்பரை அருகில் வரும்போது அங்கே முன் வந்த முனிவர் நெய் கொப்பரையில் குதிக்காமல் நிற்பதைக் கண்டு ஆத்திரமுற்று பிடிசாபம் என்றார்கள். அப்போது அம்முனிவர் பதறி அரு தோழர்களையும் நோக்கி, எனக்கு சாபமிட வேண்டியதில்லை. நான் இக்குண்டத்தை சுற்றிக் கொப்பரையில் விழப்போகும் சமயம் 32 இலட்சணமும் பொருந்திய ஒரு மன்னன் என் கரத்தை பின்னுக்கிழுத்துவிட்டு அவன் குதித்து விட்டான். அதை தங்களுக்கெல்லாம் தெரிவிக்கவே நான் நின்றேன் என்றார். உடனே மகரிஷிகளெல்லாம் கோபம் தெளிந்து விழுந்தவன் விக்கிரமாதித்ததென யூகித்தறிந்து அந்த முதல் முனிவனை அழைத்து குளித்துவிட்டு மற்றுமொரு தாமரை இலை கொண்டு வரும்படி செய்தார்கள். அதன் பின்னர் 7 முனிவர்களும் 8 இலைகளையும் அக்கினி குண்டத்தை சுற்றி போட்டுவிட்டு, விக்கிரமாதித்தனே, நீயும் எங்களுடன் விருந்துண்ண புது உடல் பெற்று வருக வருக என அழைத்தார்கள். உடனே விக்கிரமாதித்தன் உயிர் பெற்று வந்து விருந்து அருந்தியதும், மகா முனிவர்களே, நான் தங்கமாபுரி பட்டணம் காண வந்தேன். அது எத்திசையிலிருக்கிறதென எனக்குத் தெரியவில்லை. நெய்க்கொப்பரையில் விழுந்து என் தசையை தங்களுக்கு தந்து தங்கமாபுரி பட்டணமிருக்குமிடத்தை உங்களின் மூலம் அறியலாமென்றுதான் இக்காரியம் செய்தேன் என்றான். மாமுனிவர்கள் சிறிது யோசித்துவிட்டு, மாமன்னா, தங்கமாபுரி பட்டணம் என்ற பெயரை நீ சொல்லத்தான் நாங்கள் கேட்கிறோம். அது பற்றி உன்னைப் போலவே எங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனால் இங்கிருந்து 300 யோசனை தூரத்திற்கு அப்பால் ஒரு சித்தர் தவம் புரிகிறார். அவரிடம் சென்றால் இதற்கு வழி சொல்லுவார் என்றார்கள். விக்கிரமாதித்தன் வேதாளத்தின் மீதேறி அவ்வாறே சித்தரிடம் சென்று வணங்கி, தங்கமாபுரி பட்டணம் என்று காதால் கேள்விப்பட்டிருக்கிறேனேயல்லாது கண்ணால் கண்டதில்லை. ஆனால் நான் சொல்லும் உபாயப்படி நடந்தால் அத்தீவைக் காணலாம். இங்கிருந்து வடக்கே 100 யோசனை தூரத்தில் விஞ்சை தீவு என்றொரு தீவிருக்கிறது. அத்தீவில் ஒரு விருஷம் சூரிய மண்டலத்தை அளாவியிருக்கும். அதில் சில அண்டரண்ட பசுகள், சொர்ணமய பசுகள், ஆனையுராஞ்சி பசுகள் குடியிருக்கும். அவைகள் 4 திசைகளிலும் நாள் ஒன்றுக்கு 500, 1000 யோசனை தூரம் வரை பறந்து சென்று வரும்.
ஆகையால் நீ அந்த ஆலவிருஷத்திற்குச் சென்று உன்னுடைய மனித உருவத்தை மாற்றிக்கொண்டு 4-5 நாட்கள் இருந்தால் அப்பொழுது அந்த பஷிகள் உதயகிரி முதல் அஸ்தகிரி வரையில் இருக்கிற பட்டணத்தைப் பற்றியெல்லாம் பஷிகளின் பாஷையில் பலவாறாக பேசிக்கொள்ளும், அதிலிருந்து உனக்கு வழியும் பிறக்கும் என்றார் சித்தர். விக்கிரமாதித்தன் அவ்வாறே வேதாளத்துடன் விஞ்சை தீவையடைந்து அந்த திட்டிலிருக்கும் ஆலவிருஷத்தில் போய் இறங்கினான். அப்போது கதிரவனும் மேற்கு திசையில் மேங்களினூடே மறைந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக இருள் படர்ந்து கொண்டு வந்தது. பஷிகள் வருவதற்குள்ளாக விக்கிரமாதித்தன் ஒரு வண்டை பிடித்து அதன் உயிரைப் போக்கிவிட்டு அதனுடலில் தன் ஜீவனை புகுத்திக் கொண்டு தன்னுடைய மனித உடலை வேதாளத்திடம் கொடுத்து மறைவாக வைத்திருக்கும்படி செய்துவிட்டு மரத்தில் இலைகளின் இடையே வண்டு ரூபமாய் மறைவாயிருந்தான். எல்லா பசுகளும் காட்டில் வந்து குவிந்தன. அப்போது ஒரு ஜோடி சொர்ண நிற பசுகள் மற்றொரு ஜோடியான அண்டரண்ட பசுகளை நோக்கி, அண்டரண்ட பசுகளே, நீங்கள் இன்று எந்த திசையில் சென்று இரை எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டன. நாங்கள் இன்று தினம் சமுத்திரத்தையும் தாண்டி 300 யோசனை தூரத்திற்கப்பாலுள்ள தங்கமாபுரி பட்டணம் சென்று இரை எடுத்தது வந்தேன் என்றன. தங்கமாபுரி பட்டணத்தில் உள்ள அதிசயமென்ன என்றன சொர்ண நிற பசுகள். தங்கமாபுரி பட்டத்தில் ஏராளமான வினோதங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் ஜீவசஞ்சாரம் ஒன்றுமில்லை என்று அண்டரண்ட பசுகள் கூறின. உடனே சொர்ண நிற பசுகள் மறுநாட்காலை தாங்களும் தங்கமாபுரி பட்டணம் காண வருவதாகவும் தங்களையும் உடன் அழைத்துச் செல்லும்படியும் கூறின. அண்டரண்ட பசுகளும் அதற்கு சம்மதித்தன். இதைக் கேட்டபடி வண்டு வடிவமாயிருந்த விக்கிரமாதித்தன் எண்ணிய காரியம் இனி எளிதில் ஈடேறுமென மகிழ்ந்து அண்டரண்ட பசுகளின் சிறகில் சென்று ஒட்டிக்கொண்டான். இருள் சென்று பொழுது புலர்ந்தது. அண்டரண்ட பசுகளும் சொர்ண நிற பசுகளும் சப்த சமுத்திரத்தையும் கடந்து தங்கமாபுரி பட்டணம் நோக்கி பறந்தன. பனியில் ஒட்டிக் கொண்டிருந்த விக்கிரமாதித்த வண்டும் உடன் செல்ல வேதாளமும் விக்கிரமாதித்தனின் உடலுடன் சென்றது. 300 யோசனை தூரமும் கடந்து தங்கமாபுரி பட்டணத்தின் எல்லையை அடைந்ததும் பசுகள் மரங்களில் உள்ள கனிகளை புசிக்கத் தொடங்கின. வேதாளமும் விக்கிரமாதித்தனின் உடல் கூட்டை அருகில் கொண்டு வர வண்டின் உடலை விட்டு விக்கிரமாதித்தன் தன் ஜீவனைத் தன் உடலில் புகுத்திக் கொண்டு ஊருக்குள் சென்றான். அங்குள்ள வேடிக்கை வினோதங்களையும் மாடமாளிகை கூட கோபுரங்களையும் இராஜ வீதியையும் பட்டணம் முழுவதும் வீசும் ஜோதியையும் கண்டு பிரமித்துப் போனான். இதற்குத் தேவலோகமும் ஈடிணையில்லையென்றெண்ணினான்.
ஆனால் அங்குள்ள ஜீவராசிகளின் உடல்களெல்லாம் கற்சிலைகளாக அசைவற்று நிற்பதைக் கண்டு வருந்தினான். அரண்மனையெல்லாம் கண்டு வியப்புற்று கோவிலெல்லாம் பார்த்து குதூகலமுற்று வரும் வழியில் நகரத்தின் மத்தியில் சொர்ணமயமான கோபுரம் ஒன்று ஆகாயத்தை அளாவி நிற்பதைக் கண்டு உள்ளே சென்றான். அங்கு மாணிக்கங்களால் தீபமேற்றி எக்காலத்திலும் அணையாமல் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தன. அது கந்தரேஸ்வரன் கோவிலென உணர்ந்த விக்கிரமாதித்தன் சுவாமி தரிசனம் செய்து கொண்டு குளக்கரையில் வந்தமர்ந்து வேதாளத்தின் மூலம் உணவு வரவழைத்து விருந்தருந்திச் சிந்தனையுடன் இருந்தான். பொழுதும் இருட்டியது. அப்போது ஆகாயத்திலே அப்சரஸ் போன்ற மங்கை ஒருத்தி வெண்குதிரை மீதேறிப் பறந்து வருவதைக் கண்டான். சஞ்சீவி மடந்தை வழக்கம் போல சுந்தரேஸ்வரரின் தேவாலயத்திற்கு வந்து புரவியை கொடி ஸ்தம்பத்தில் கட்டிவிட்டு பொய்கையில் நீராடி மலரெடுத்துக் கொண்டு சுந்தரமூர்த்தியை வணங்கிவிட்டு நகர்வலம் வந்து அரண்மனை முதலியவற்றை சுற்றி பார்த்து நீண்டதொரு பெருமூச்சு விட்டு மறுபடியும் புரவியிலேறி ஆகாசத்தில் பறந்து போய்விட்டாள். அவள் போன பின்பு இவள் தேவலோகத்துக் கன்னிகையோ அல்லது பூவுலகத்து பொற்கொடியோ? இவளை அணுகி இந்த பட்டணத்தின் வரலாற்றையும் இங்கு யாவரும் ஜீவனற்றிருக்கும் மர்மத்தையும் கேட்டு அறியாமல் போனோமே என்று எண்ணினான் விக்கிரமாதித்தன். பிறகு யாவரும் நிர்ஜீவியாயிருப்பதற்கு காரணம் முனி சாபமாகத்தான் இருக்க வேண்டுமென உணர்ந்து கொண்டு வேதாளத்தின் மீதேறி வந்த வழியே பயணப்பட்டு பிரதிட்டைபுரத்தை அடைந்தான். புரோகித குமாரனான ஆதிமூலனைச் சந்தித்து, ஆதிமூலா, நாளைய தினம் நீ சென்று அரண்மனை ஆசாரவாசலின் ஆராய்ச்சி மணியை அடி, உன்னை இளவரசி சஞ்சீவி மடந்தையிடம் அழைத்துச் செல்வார்கள். அவளிடம் நீ தங்கமாபுரி பட்டணம் கண்டு வந்தேனென்று கூறு என்று சொல்லி அன்றிரவு முழுவதும் ஆதிமூலனுக்கு தங்கமாபுரி பட்டணத்தில் தான் கண்ட அதிசயங்களை எல்லாம் கூறி தயார் செய்தான் விக்கிரமாதித்தன். மறுநாள் காலை ஆதிமூலம் உள்ள பூரிப்போடு உணவுண்டு அழகான உடையணிந்து வாசனைத் திரவியங்கள் பூசி ஆசாரவாசலில் சென்று ஆராய்ச்சி மணியை அடித்தான். காவலர்கள் இந்த பைத்தியக்காரன் வெகு நாட்களுக்குப் பிறகு இப்பொழுதுதான் வந்திருக்கிறான் என பிடித்து கட்டி தூக்கியெறிய முயலும் சமயம் ஊராரில் சிலர், ஐயா, இவன் வெகு நாட்களாக ஊரிலில்லை, ஒருவேளை தங்கமாபுரி பட்டணம் காணச் சென்றாலும் சென்றிருக்கலாம் என்றனர். இதைக் கேட்ட உடனே காவலர்கள் ஆதிமூலனைக் கட்டவிழ்த்துவிட்டு மரியாதையோடு சஞ்சீவி மடந்தையிடம் அழைத்துச் சென்றனர். ஆதிமூலத்தைக் கண்ட சஞ்சீவி மடந்தை பரிகாசமாகச் சிரித்து, அந்தணனே, முன்பு போலத்தான் இப்பொழுதும் தங்கமாபுரி பட்டணம் கண்டு வந்தாயா? அங்கு கடையும் கடைத்தெருவும் இருக்கிறதல்லவா என்று கேட்டாள்.
பெண்ணே, பேதையென்று எண்ணாதே. என்னை நான் ஓர் ஆண்டு காலமாக கடல் தீவு தீவாந்தரங்கள் யாவும் கடந்து சென்று நகரங்களையெல்லாம் சுற்றி இறுதியாக தங்கமாபுரி பட்டணத் கண்டுவிட்டுத்தான் வந்திருக்கிறேன் என்றான் ரோஷத்தோடு ஆதிமூலன். உடனே அவள் அவனுக்கு இருக்கை கொடுத்து அமரும்படி கூறி மகிழ்வுடனே, அப்படியானால் அடையாளம் கூறு என்றாள். கேள் பெண்ணே, தங்கமாபுரி பட்டணமெல்லாம் தங்க பிரகாசமின்றி வேறில்லை. அந்நகரத்தில் கூட கோபுரம், மாட மாளிகை, உப்பரிகை, சபாமண்டபம், விசித்திர மண்டப மாளிகை இவைகளிலெல்லாம் 9 வகை நவரத்தினாதிகள் பதித்திருக்கின்றன. நகரில் தேவாலயம், விஷ்ணு ஆலயம், பிரமாலயம் முதலிய ஆலயங்களும் நகரின் நடுமையத்தில் மகா உன்னதம் வாய்ந்த சுந்தரேஸ்வரர் ஆலயமும் இருக்கின்றன. இரவிற் 10 நாழிகைக்கு மேல் மோகன அழகு படைத்த பெண்ணொருத்தி தெய்வலோக புரவியேறி வந்து சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசித்துவிட்டு பூஜை முடிந்தபின் அரண்மனை உப்பரிகையில் அமர்ந்து உருத்திர வீணை சுரமண்டலி, தம்புரா முதலிய வாத்தியங்களை வாசித்து நாதங்கள் எழுப்பி கீதங்கள் பாடிவிட்டு முன்வந்த விதமாகச் சென்று விடுகிறாள். இன்னும் கேள் பெண்ணே, அங்குள்ள மரமெல்லாந்தங்க நிறம், இலையெல்லாம் பச்சை நிறம், பழமெல்லாம் மாணிக்க நிறம், மலரெல்லாம் வெள்ளை நிறம், காயெல்லாம் நீலோற்பல நிறம். இந்த வினோதங்களையும் இதிலிருந்து வரும் பிரகாசத்தையும் காண கண்ணொளி மங்கிப் போகிறது. இதெல்லாம் இருக்கிற தங்கமாபுரி பட்டணத்திற்கு பெருங்கரை ஒன்று இருக்கிறது. அது யாதெனில் அங்குள்ள ஜீவராசிகளெல்லாம் ஜீவனற்றுச் சவமாகக் கிடப்பதுதான் அடையாளம். சரிதானா இளவரசி என்று ஆணவத்தோடு கேட்டான் ஆதிமூலன். இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சஞ்சீவி மடத்தை உள்ளம் மகிழ உணர்ச்சி பெருக பொற்செம்பில் வைத்திருக்கும் முத்து மாலையை எடுத்து ஆதிமூலனின் கழுத்தில் போட்டு, பிரபோ, தாங்கள் கூறியதெல்லாம் உண்மைதான். தாங்கள்தான் பூர்வ ஜன்மத்தில் என் பிராணநாதரான தங்கமாபுரி மன்னர். தங்கமாபுரியில் சுந்தரேஸ்வரரின் ஆலயத்திற்கு வரும் மோகன அழகு படைத்த மங்கை அடியாள்தான். தாங்கள் இன்றிலிருந்து 6 மாதத்திற்குள் தங்கமாபுரி பட்டணம் வந்து சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் என்னை சந்தியுங்கள். பிறகு அந்நகரில் உள்ள ஜீவராசிகளையெல்லாம் உயிர் பெற்றெழச் செய்து என்னை விவாகஞ்செய்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு தன் தாய் தந்தையரை வரவழைத்து பூர்வ ஜன்மத்தில் விஸ்வாமித்திர முனிவரின் சாபத்தால் நிகழ்ந்தனைத்தையும் கூறினாள். தந்தையே, என் வேண்டுகோளின்படி முனிவர் தந்த சாப விமோசனம் பெறும் நாள் நெருங்கிவிட்டது. பிராமணோத்தமரை தங்கமாபுரி பட்டணம் செல்லும்படி சொல்லியிருக்கிறேன். நானும் அங்கு தினமும் பூசை செய்யப் போவேன். அவர் என்னை அங்கு எப்பொழுது காணுகின்றாரோ அப்பொழுதிலிருந்து நான் இங்கு வரமாட்டேன் என்று சொன்னான் சஞ்சீவி மடந்தை.
பிறகு ஆதிமூலம் அவர்களிடமெல்லாம் விடை பெற்றுக் கொண்டு விக்கிரமாதித்தனிடம் வந்து அரண்மனையில் நடந்த விபரங்களையெல்லாம் கூறி, மன்னர் மன்னா, அந்த இளவரசி என்னை தங்கமாபுரி பட்டணம் வந்து அவளைக் கண்டு அந்நகரில் உள்ள ஜீவன்களையெல்லாம் உயிரெழுப்பி மன்னானாகி தன்னை மணந்து கொள்ளும்படியும் சொன்னாள். இதற்கும் தாங்கள்தான் துணை செய்ய வேண்டும். எனக்கு முடிசூட்டி வைத்து அவளை திருமணம் செய்து வையுங்கள். முதலில் என்னை தங்கமாபுரி பட்டணத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றான் ஆதிமூலன். இதைக் கேட்ட விக்கிரமாதித்தனும் சம்மதித்து ஆதிமூலனின் தாய் தந்தையரிடம் விடை பெற்றுக் கொண்டு ஆதிமூலனையும் அழைத்துக் கொண்டு நகரைக் கடந்த பின் வேதாளத்தின் மீதேறிக் காடுமலை வனங்களைக் கடந்து செல்லுகையில் எதிரே இமயபர்வதம் குறுக்கிட்டது. அங்கு விஸ்வாமித்ர மகரிஷி தபம் செய்து கொண்டிருப்பதைக் கண்ட விக்கிரமாதித்தன் அவரை வணங்கி நிற்க அவரும் விக்கிரமாதித்தனை உணர்ந்து கொண்டு, விக்கிரமாதித்தா, ஏது இவ்வளவு தூரம் என்று கேட்டார். சுவாமி, தங்கமாபுரி பட்டணம் மங்காது முன்போல் ஒளிவிட வேண்டும். யாவருக்கும் உயிர் வரவேண்டும். ஆதிமூலனும் சஞ்சீவி மடந்தையும் அரசன் அரசியாக வேண்டும். அதற்குத் தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்றான் விக்கிரமாதித்தன். அவ்வண்ணமே வரந்தந்தோம். நீங்கள் அங்கு சென்றதுமே சஞ்சீவி மடந்தை வருவாள். சகல ஜீவனும் உயிர் பெற்றெழும். ஆதிமூலனும் விக்கிரமாதித்தனும் அவரை வணங்கிவிட்டு வேதாளத்தில் ஏறி தங்கமாபுரி பட்டணத்தை அடைந்தார்கள். அங்குள்ள அதிசயம் யாவும் கண்டு களித்தார்கள். பிறகு வேதாளத்தின் மூலம் உணவு வரவழைத்து உட்கொண்டு உப்பரிகையில் காத்திருந்தார்கள். இருளும் வந்தது. ஆதிமூலன் என்னும் பிராமணன் பூர்வ ஜன்மத்திலிருந்த தங்கேஸ்வர மகாராஜாவாக மாறி முன்பிருந்த பொலிவு, வனப்பு, அறிவு, அழகு ஆகிய பொலிவுடன் காட்சியளித்தான். அதைக் கண்டு மகிழ்ந்த விக்கிரமாதித்தன் அவனை அழைத்துக் கொண்டு சுந்தரேஸ்வரரின் ஆலயத்திற்குச் சென்று சுவாமியை வணங்கி நின்றான். இரவு 10 நாழிகையும் ஆயிற்று. சஞ்சீவி மடந்தையும் தேவலோக புரவியிலேறி வந்து இறங்கினாள். தன் கணவன் தங்கேஸ்வரனைக் கண்டு மகிழ்ந்து காலில் விழுந்து வணங்கினாள். தேவலோக புரவி தேவலோகம் சென்றது. சஞ்சீவி மடந்தைக்கும் பழைய சொர்ண காந்தரூபியின் உருவம் வந்தது. பிறகு மூவரும் சுந்தரேஸ்வர சுவாமியை வணங்கிவிட்டு கொலு மண்டபம் சென்று அமர்ந்தனர். மந்திரி பிரதானிகள் யாவரும் உயிர் பெற்றெழுந்து வந்து தங்களின் மன்னனை வணங்கி நின்றனர். பிறகு விக்கிரமாதித்தன் தங்கேஸ்வர மகாராஜனுக்கு முடிசூட்டி அவனுக்கும் சொர்ண காந்தரூபிக்கும் மங்களதாரணம் செய்ய அவர்கள் முன்னிலும் பன்மடங்கு மகிழ்ந்திருந்தனர். விக்கிரமாதித்தன் அங்கு 8 நாட்கள் விருந்தாளியாகத் தங்கி அரசன் அரசியாரிடமும் விடை பெற்றுக் கொண்டு காடாறு மாதம் முடிந்த காரணத்தால் வேதாளத்தின் மீதேறி உஜ்ஜயினி மாநகர் வந்து குல தெய்வத்தை வணங்கிவிட்டு கொலு மண்டபம் வந்து 32 படிகளுள்ள இச்சிங்காசனத்தில் கொலுவிருந்து தேச விசார செய்து காடாறு மாதத்தில் நடந்த களிப்பூட்டும் செய்திகளை காதெல்லாம் குளிரஸ் கதை கதையாய்ச் சொல்லி அந்தப்புறம் சென்று அக மகிழ்ந்தான். இவ்வாறு கதை சொல்லி முடித்த கனகாபிஷேகவல்லி பதுமை, கேட்டீரா போஜராஜனே, எங்கள் விக்கிரமாதித்த பூபதியைப் போன்ற வீரதீரம் உம்மிடமிருந்தால் இச்சிங்காசனமேறிக் கொலுவிரும், இல்லையேல் நழுவிவிடும் என்றது. அப்போது சூரியனும் அஸ்தமித்தான். போஜமகாராஜனும் மௌனமாகச் சிங்காதனத்தின் 10ஆம் படியை விட்டிறங்கி அந்த புறத்தில் உணவருந்தி உறங்கச் சென்றான்.